மானங்கெட்ட திமுக ஆட்சி கிட்டத்தட்ட எப்பவுமே இந்த திமுக ஆட்சி வந்தா இப்ப பாருங்க, வந்தோம் மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்க. ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும்னா கூட வசதி உள்ளவங்க வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல தரமான கல்வி வேணும் தான் நம்ம வந்து இந்த சமக்கல்வியை கொண்டு வந்திருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். அதனால நம்ம கேட்கறதெல்லாம் என்னன்னா, தனியார் பள்ளிக்கூடத்துல அங்க படிக்கிற பள்ளிக்கூட குழந்தைகள் என்ன வந்து அவங்களுக்கு கிடைக்குதோ, பள்ளி அந்த தரமான கல்வி கிடைக்குதோ, அதை வந்து நம்ம கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை எளிய குழந்தைகளுக்கும் அந்த அந்த தரமான கல்வி வேணும். இப்ப கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைக்கும் ஏதாவது ஒரு மொழி, மூன்றாவது ஒரு மொழியா அவங்களுக்கு விருப்பமான மொழியை தான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றோம். அப்படி தெரிஞ்சிட்டானா என்ன யூஸ்ன்னா, ஒரு அரசு அதிகாரி ஆகலாம், இல்ல அடுத்த மாநிலத்துல வந்து அவங்க ஒரு பொறுப்புக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அங்க போகும்போது நம்ம திணறக்கூடாது. அதே போல இப்ப ஆந்திரா முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, எங்க மாநிலத்துல கிட்டத்தட்ட பத்து மொழிக்கு மேல கத்துக்குங்க, அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், அதுக்கு எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ண நாங்க ரெடியா இருக்கோம்ன்றாங்க. ஆனா இங்க இருக்கிற மானங்கட்ட மாநில அரசு இதெல்லாம் வந்து கத்துக்க கூடாது, நீங்கெல்லாம் வந்து மேல எங்களுக்கு மேல உயர்ந்து வரக்கூடாது, நீங்கெல்லாம் வந்து அடிமையாக தான் இருக்கணும், நீங்கெல்லாம் வந்து இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா எங்களை கேள்வி கேட்பீங்க, அதனால உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க கத்துக்கூடாதுன்னு எதையும் மழுப்பி நம்மளெல்லாம் முட்டாளாக்க பாக்குறான். மக்களே, இதுவரை நம்ம ஏமாந்ததெல்லாம் போதும். இனியும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு சரியான பாடம் நம்ம வந்து போட்டோம்னா அது மக்களிடையே உங்க உங்க கையில தான் இருக்கு. சிந்திச்சு செயல்படுங்க. அதனால நம்ம அவங்க இது இதுவரையும் ஆட்சியில அமர்ந்து எந்த ஒரு செயலுமே அவங்க மக்களுக்கான நல திட்டங்களை வந்து செய்யல. ஆனா மத்திய அரசு என்ன, தமிழ்நாட்டில் தான் இதுவரையும் எந்த மாநிலத்துக்கும் கொடுக்காத நிதியை மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குது. ஆனா அது வந்து மக்களிடையே போய் சேர்ந்து இருக்குன்னா இல்ல. ஏன்னா அவன் இதுல இப்போ இப்போ கூட நம்ம அந்த ஃபிளட் வந்தது சென்னையில, நாலாயிரம் கோடி ஒதுக்குறாங்க. ஆனா அங்க எந்த வேலையுமே ஆகல. அந்த நாலாயிரம் கோடி எத்தனை கட்சிக்காரன் மினிஸ்டரான இருந்து எம்எல்ஏ இருந்து யார் யாருக்கெல்லாம் ஷேர் போகணுமோ அவங்களுக்கெல்லாம் பங்கு, அவன் வந்து பங்கு கூறு போட்டு பிரிச்சுக்கினான். தமிழ்நாடு எக்கேட்டான எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை, அவனுக்கு தேவை பணம். மக்களே, நீங்கெல்லாம் யோசிங்க. காலங்காலமா நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் வந்து உழைச்சி குடும்பத்தை நடத்துறான். இவனெல்லாம் அரசியலுக்கு வந்து கலையத்தான் அவன் இல்ல, அவன் என்ன வேலை பண்ணான்? மக்கள் பணத்தை, நம்மளுடைய பணத்தை, வரி பணத்துல எப்படி ஏமாத்தி அவனுடைய வங்கி கணக்குல சேர்த்துக்கலான்றதுதான் அவனுக்கு அவன் ஆட்சிக்கு வரணுன்றது. இது வரையும் எந்த ஒரு நல திட்டங்களும் மக்கள் மத்தியில போய் சேரல. அதனால சிந்திச்சு செயல்படுங்க. இது சம்மந்தமாக நம்மளுடைய சிறப்பு பேச்சாளர் அருமை நண்பர் திரு பய சதீஷ் அவர்கள் நம்மிடையே இப்பொழுது உரையாற்றுவார். எனக்கு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.